ஹாய்.
ஓகேம்மா ஓகேம்மா. சச்சின் இல்லாம தான் இருக்காம அக்கா பாரு.
பெங்களூர்ல வந்து
கிரேசி.
வரேன். பெங்களூர்ல கேஆர் புரம் டாடி, கேஆர் புரம் தானே டாடி? கேஆர் புரம் தானே பெங்களூர்ல?
ஆ.
கேஆர் புரம். சைட் பண்ணிட்டேன். புரியல. ஏன் ஏன் அகில் புரியல ஏன்?
உங்ககிட்ட எங்க படுக்க முடியும்? சரிங்க.
பக்கத்துல பார்த்தா பயமா இருக்கு அக்கா. அவ்வளவு பயங்கரமா இருக்கேன்.
யார் பாரு?
கிருஷ்ணா ராஜபுரமா டாடி? கிருஷ்ணா ராஜாபுரமா?
அதான் கேட்கிறோம்.
அப்படியா டாடி? ஐயையோ! அதுவே நம்மளுக்கு தெரியலையே. ஏன் டாடி ஒரே வீட்ல இருந்து பக்கத்துல தெரியுதுன்னு சொல்றா? யாரு பக்கத்துல தெரியுதுன்னு சொல்றா? பக்கத்து வீட்ல இருந்துட்டு பக்கத்து தெருவுன்னு சொல்றா. சொல்றாரா? தெரியலையே. அவர் தான் கேட்கணும்.
மேடம் எப்படி இருக்கீங்க?
ஏன் வாய் ஒரு ஸ்பீட்டா போகுது? மித்துன் ஹாய், சாப்பிட்டேன்ப்பா. வாங்க இதயம். இதயம் ஆல்வேஸ் லைக் கொடுப்பீங்க. Thank you.
இதயம்.
இது வந்து ஆக்சுவலா நான் மோஜில பண்ணியிருக்கேன். இப்பதான் இங்க பண்றேன். லைக் லவ் it gift அடிச்சாங்கன்னா இப்படி கொடு, இப்படி இப்படி பண்றது. லவ் it கிஃப்ட்டுக்கு. அப்புறம் வந்து ஹார்டின் போடுவாங்க கிஃப்ட், அதுக்கு இப்படி பண்றது. Super star. யார டேடின்னு கூப்பிடுறீங்க?
மகிழன் எப்படி இருக்கீங்க?
என்னுடைய ஆத்துக்காரர் தான், என்னுடைய மாம்சர். இப்படியாவது நான் எஸ்கே இல்லைன்னு நம்புறீங்களா மாம்சு?
யாரு?
எஸ் அகில் போட்டிருக்காரு.
அகில அக்கா, நான் லைக் போட்டுட்டேன்.
Thank you மாரி. இட்ட கொட்டி கொட்டி எடுத்துக்கோ.
ஒரு லைக் போட்டா எப்படி மாறி? ரெண்டு லைக் போடணுமா? உங்க பேர் மட்டும் ரெண்டு வச்சிருக்கீங்களா? ரெண்டு லைக் போடுங்க. ஹாய் சிஸ்டர், நீங்க உங்க ஃபேஸ் அழகா இருக்கு.
ஒரே சண்டை நடக்குது பின்னாடி. பாரு டாடி கிரேசி சொல்றத.
என்ன
பேயை விட பயங்கரமா இருக்கணும் நான் பார்க்க பயமா இருக்கான்.
பாவியை விட மோசமான பாவியா இருக்கேன்னு சொல்லு.
Thank you Idhayam. Thank you so much. எங்க போனீங்க? அதான் நீ இல்லையே கேட்கல நான் சொன்னத.
சிங்கப்பூர்.
கோட் படத்துக்கு தான் போனது. எந்த ஷோ கேட்டாலும் டிக்கெட் இல்ல. 2 ஷோ ஃபுல் ஆயிடுச்சு ஆக்சுவலா. இப்பத்தி ஷோவும் ஹவுஸ் ஃபுல்லு. 9:15க்கு ஒரு ஷோ, 9:40 ஒரு ஷோ, 10:15ஆ?
நல்லா அடிமா.
ஆமா. 9:15க்கு ஒரு ஷோ ஃபுல்லு. 9:40க்கு ஒரு ஷோ ஃபுல்லு. சரி 10:15 ஃபுல்லு. சரி 10:40 3 சீட் இருக்கு.
மிஸ்டர் பரத்.
மேல ஒண்ணு டாடி வெனக்கால சூடு.
ம்.
வாங்க. ஹாய் சந்திரசேகர் பிரதர், சாப்பிட்டீங்களா? ஓடி ஓடி ஓடு.
என்ன நீங்க கேட்டு டிக்கெட் இல்லையா தேட்டர்ல சொல்லுங்க. ஐயோ, ஏன்பா ஏன் இவ்வளோ வெறி?
எதுக்கு சொல்லுவாங்க? எதுக்கு கேக்குற? ஓ, நீங்க உங்களை நீங்களே பெருமை அடிச்சுக்கிறீங்களா? அட போங்கய்யா.
ஏன்பா இவ்வளோ வெறி?
என்ன நான் வந்த பிறகுதான் பண்ணணுமா? இல்ல சார், நல்லா தான் இருக்கு.
அகில் ஆஃப் ஆயில் போடுங்க, ஆம்லெட் போடுங்க.
கேரளால என் ரிலேட்டிவ்ல இப்படித்தான் கண்மை வைப்பாங்க. அழகாத்தான் இருக்கு. இருக்கா? Thank you அகில். எப்படியோ லைவ் வந்துட்டீங்களா?
இந்த ஐடியில இருக்காரு பாருமா அகில்.
பாரு டாடிமா, அந்த கிரைசி நான் உன்னை அடிச்சிட்டலாம்.
ஆமா, எத்தனை வாட்டி அடிச்சேன்
டாடி ஏன் டாடி இப்படிலாம் பீலா விட்டு சுத்துற?
கேளு கிரேசு.
மனசாட்சியோட சொல்லு டாடி. ச்சே
மனசாட்சியோட நான் சொல்றேன்.
டாடி, உன் மனசை நானா லைவ்ல இப்படிலாம் பங்கம் பண்ணாத டாடின்னு சொல்லிட்டேன் நான்.
ம். ம்.
மல்லி என்ன லைவே வைக்கணும் மல்லி.
சரி, சும்மா.